வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS பொறுத்தளவில் பல ப்ராடக்ட் ரிலேட்டடான ஏற்றுமதிக்கான தகவல்கள் எங்களுடைய Galaxy Export Zone YouTube channel இருக்குது. மேலும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லும் இருந்து நீங்கள் எந்தெந்த ப்ராடக்டை ஏற்றுமதிக்காக தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் இருக்குது. ஏற்றுமதிக்கான அடிப்படையான பொதுவான தகவல்களும் எங்களுடைய சேனலில் இருக்குது. பல பேர் அந்த எங்களுடைய Galaxy Export Zone YouTube சேனலை பார்த்துட்டு டைரெக்டாகவே வந்து அவங்களுக்கான அவங்க ப்ராடக்ட்ஸுக்கான ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங்கை எடுத்துக்கிறாங்க. அவங்க எந்த ப்ராடக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, இல்லை எந்த ப்ராடக்ட் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, லோக்கலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, அது ரிலேட்டடாகவே எக்ஸ்போர்ட்டுக்காக ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ட்ரைனிங் மட்டும் இல்லை, அவங்களுக்கு லைசன்ஸ் ப்ராசஸும் பண்ணி கொடுத்துட்றோம். அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள டாக்குமெண்டேஷன்ஸ், ஆலோசனை இதெல்லாமே தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கும் இதே மாதிரியான எக்ஸ்போர்ட்டுக்காக ட்ரைனிங்கு, லைசன்ஸு, கன்சல்டிங் இந்த மாதிரியான ப்ராசஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கான எல்லா விஷயமும் செய்து தருகிறோம். தொடர்ந்து ஆலோசனை வழிகாட்டுதலோட நீங்கள் செயல்படலாம். நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ராடக்ட் ஏற்றுமதியை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா விளையாட்டு உபகரணங்கள், sports goods எக்ஸ்போர்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். விளையாட்டு பொருட்கள் EXPORT ஆகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டு பொருட்கள் நம்ம நாட்டிலிருந்து பல நாடுகளுக்கு நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். விளையாட்டு பொருட்கள் பற்றி நம்ம கவனம் செலுத்தாதனால, பொதுவாகவே விளையாட்டில் நம்ம யாரும் கவனம் செலுத்துறது கிடையாது. ஸோ விளையாட்டு பொருட்கள் பற்றிய ஒரு அவேர்னஸ், அதுவும் ஏற்றுமதி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இல்லாதனால நம்ம அதை பற்றின விஷயங்களை நம்ம ஈடுபடுறதில்லை பொதுவாக. ஆனால் நார்த் இந்தியாவில் இதற்கான முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறதுனால, நான் சொல்கிறது தமிழ்நாட்டை பற்றி சொன்னேன் முதல். இப்போ நார்த் இந்தியாவில், நம்ம இந்தியாவில் நார்த் இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து அதிக இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் அங்கே நிறையா இருக்கிறதுனால sports குட்ஸும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் அதிகமாக தயார் பண்ணுறாங்க. ஸோ அதற்கான ஏற்றுமதி வாய்ப்புகளை அவங்களே எடுத்து நிறையா EXPORT பண்ணுறாங்க. அக்கா இனிமேல் வந்து இதற்கான ஒரு விழிப்புணர்வு நமக்கு வந்ததுக்கப்புறம் நாமும் அந்த sports குட்ஸில் தயாரிப்பு தொழிலனாலும் சரி, நம்ம EXPORT பண்ணுறதுக்குனாலும் சரி, வாங்கி கூட நம்ம ஏற்றுமதி செய்ய முடியும். அதற்கான விஷயங்கள் மட்டும் தெரிந்தால் போதும். ஓகே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்ம sports goods எக்ஸ்போர்ட்டை பற்றி என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, sports goods வந்து நம்ம எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம இந்தியாவை பொறுத்தளவில் எந்தெந்த ஸ்டேட்ல வந்து அதிகமாக உற்பத்தி மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அதிகமாக இருக்கு, எந்த மாதிரியான விளையாட்டு பொருட்கள் EXPORT ஆகுது, அதுக்கு குவாலிட்டி எப்படி பார்க்குறாங்க, இதுக்கு எதில் பதிவு பண்ணணும், எந்த மாதிரியான டாக்குமெண்டேஷன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஒரு ஓவர்வியூ பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ sports goods எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 பொருட்கள் sports goods வெரைட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 300 பொருட்களுக்கு மேலே நம்ம உற்பத்தி மட்டும் EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். தயாரிப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எக்ஸ்போர்ட்டும் பல நாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோ பொருட்கள் இருக்கு பாருங்க, 300 பொருட்களுக்கு மேலே விளையாட்டு உபகரணங்களே இருக்குது. ஸோ இதற்கு மேலே இருக்குது. ஸோ இந்தியாவை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், மகாராஷ்டிரா, டெல்லி அண்டு தமிழ்நாட்டில் சில யூனிட்ஸ் இருக்குது. பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் அண்ட் வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்களில் இந்த sports goods உற்பத்தி, அது மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அதிகமாக இருக்குது. டோட்டலாக இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா 3000 ப்ளஸ் யூனிட்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் இருக்குது. 3000 ப்ளஸ் யூனிட்ஸ் வந்து விளையாட்டு உபகரணங்கள் தயார் பண்ணுறதுக்காக நம்ம இந்தியாவில் நம்ம பல பல யூனிட்ஸ் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து EXPORT அதிகமாக பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதிகமாக எக்ஸ்போர்ட்டர்ஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தான் இது. ஸோ நாம் இன்னும் அதிகமாக ஒரு விழிப்புணர்வோடு செயல்பட்டோம்னா இன்னும் ஏற்றுமதியாளர்கள் இந்த sports குட்ஸில் அதிகமாக வரலாம். sports goods வந்து எந்தெந்த நாடுகளில் நம்ம நாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக நம்மகிட்ட ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி அதிக நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடிய நாடு அப்படின்னா யூஎஸ்ஏ தான். USA, UK, Netherlands, Australia, Canada, Germany, Spain, Ecuador, South Africa, Netherlands, Sri Lanka, Nigeria, UAE, Peru நாடுகள், ஈக்குவடார், இந்த மாதிரி நாடுகள் பல நம்ம நாட்டிலிருந்து பல sports goods ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நாடுகளில் நம்ம முயற்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்கிக்கலாம். இந்த sports goods அந்த உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், மகாராஷ்டிரா, டெல்லி, ஜம்மு காஷ்மீர், வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்களை பொறுத்தளவில் பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜலாந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அதிக யூனிட் அதிகமாக இருக்குது. sports goods நம்ம ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும்னு போனோம்னா பஞ்சாப்ல ஜலாந்தர் அப்படிங்கிற இடத்துல அதிகமான ஒரு sports goods தயாரிக்கக்கூடிய யூனிட்ஸ் அதிகமாக இருக்கிறனால நம்ம அங்கேருந்து நம்ம வாங்க முடியும், ஒரு ப்ரொக்யூர் பண்ண முடியும். அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மெரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிட்டியில் வந்து அதிகமாக மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான இடங்களில் போய் நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ண முடியும். எந்தெந்த மாதிரியான விளையாட்டு பொருட்கள் அப்படின்னா boxing products, cricket, ball items, volleyball, basketball, football, இந்த மாதிரி நிறைய balls item, tennis ball, tennis racket, exercise equipments, indoor games, outdoor கேம்ஸுக்கான equipments, carrom boards, இந்த மாதிரி நிறைய நீங்கள் விளையாட்டு பொருட்களை நீங்கள் என்னென்னலாம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்க முடியுமோ இல்லை ஏற்கனவே இருந்துக்கிட்டு இருக்கோ அவ்வளவு விஷயங்கள் நம்ம sports குட்ஸில் நம்ம EXPORT பண்ண முடியும். நம்ம தான் வாய்ப்பை உருவாக்கிக்கணும். இதெல்லாமா சார் வாங்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் EXPORT பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குன்னே ஒரு நம்ம வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு EXPORT ப்ரொமோஷன் கவுன்சிலே வச்சிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு பாருங்க.
Sports goods export promotion council இதுக்குன்னே ஒரு ஏற்றுமதி வளர்ச்சி வாரியம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம sports goods EXPORT பண்ணுறதுக்கு முக்கியத்துவம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த sports goods எக்ஸ்போர்ட்ஸ்லேயும் நீங்கள் வந்து ஈடுபடலாம். ஸ்போர்ட்ஸில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, விளையாட்டு உபகரணங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஃபிசிக்கல் டைரக்டராக நம்ம ஸ்கூல் காலேஜஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து இது சம்மந்தமாக முயற்சி எடுக்கலாம். ஸ்போர்ட்ஸில் அதிக இன்வால்மெண்ட் இருக்கிறவங்க இதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தும் போது இதை வந்து வியாபார நோக்கத்தில் நம்ம செய்யும் போது அதற்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் நம்ம உருவாக்கிக்கலாம். நமக்குன்னு ஒரு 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 பிஸ்னஸை வந்து ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த sports goods எக்ஸ்போர்ட்டை பற்றி இன்னும் நல்லா நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஈடுபடலாம். ஸோ இது வந்து இதில் வந்து ஊக்குவிக்கிறதுக்காக, மோட்டிவேட் பண்ணுறதுக்காக நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் ஆக்சஸ் இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க. நீங்கள் வெளிநாடுகளுக்கு இந்த உங்கள் sports குட்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கான அது செலவில் வந்து இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க, மார்க்கெட் டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் வெளிநாடுகளில் வந்து மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஸ்போர்ட்ஸ்க்குன்னே நடத்தக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபரில் நீங்கள் பங்கெடுத்து அதற்கான விஷயங்களையும் நீங்கள் ஏற்றுமதிக்கான ஆர்டர்களை நீங்கள் அங்கே போயே பெற முடியும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்ணுறாங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் பையரோட ஸ்பெசிஃபிகேஷன் அண்டு அவங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன், அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். ஸோ sports குட்ஸுங்கிறதுனால குவாலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு நம்ம சரியாக பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து ஆர்டர் வந்து பல நாடுகளிலிருந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கும். ஸோ sports goods நீங்கள் EXPORT பண்ணணும்னு நினச்சா ஈடுபடலாம். ஸோ இது சம்மந்தமான ஆலோசனை தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். உங்களுக்கான லைசன்ஸு, ட்ரைனிங்கு, டாக்குமெண்டேஷன்ஸ் ஒர்க்கு, தொடர்ந்து ஆலோசனை இது எல்லாமே எங்ககிட்ட இருந்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.